ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
மரவள்ளி கிழங்கு பொரியலுக்கு ஒரு அரை ஸ்பூன் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுந்து ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். மரவள்ளி கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கு உப்பு போடலை, நம்ம தூளுக்கு போட்டுக்கலாம். அந்த வெங்காயம் வதங்கையில் போட்டுக்குவோம். வேக வச்சிருக்கையில் போட்டிருக்கலாம், மறந்துட்டேன். இந்த இது வேகட்டும். கடுகு தான் வெடிச்சிச்சுல, அப்புறம் அது கடுகு நல்லா வெடிக்கட்டும். இந்த இது செவக்கணும். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இப்போ தூள் உப்பு போட்டுக்கிட்டுலாம். போட்டுட்டு அதை போட்டு கிண்டிட்டு லைட்டாக மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்குவோம். நல்லாயிருக்கும் உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி. உப்பு கொஞ்சம் தான் பிடிக்கும். தூள் உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சாம்பார் பொடியும் போடணும்.
Yeah. ம்.
தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கேரளாவிலலாம் தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
Tea snacks அது.
டீ ஸ்நாக்ஸுக்கு கொடுப்பாங்க, கொஞ்சம் பசி இல்லாமல் கம்முன்னு இருக்கும். கேரளாவில் பூரா கப்பக்கிழங்குன்னு இந்த கிழங்கு தான் கொடுப்பாங்க. பாருங்கள், ஒரு ஸ்பூன் 1.25 ஸ்பூன் போட்டு, ரொம்ப உரப்பும் வேண்டாம், லைட்டாக உரைக்கணும். இந்த மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு கிண்டிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு கிண்டிடுவோம். கிண்டிட்டு இப்போ அந்த கிழங்க போட்டு கிண்டிட்டு இறக்க வேண்டியது. தேங்காய் வேணா போட்டுக்க. இந்த வரேன் மசாலா தானே வேண்டாம். சரி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன் லைட்டாக. கொஞ்சம் இந்த கிழங்க கொட்டிடுவோம், அவ்வளோதான். மரவள்ளி கிழங்கு பொரியல் தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வேணா போட்டுக்கோங்க, நான் போடலை தேங்காய். உருளைக்கிழங்கு கறி காரக்கறி மாதிரி பண்ணுறேன். நீங்கள் மிளகா பொடி இன்னும் கொஞ்சம் வேணாலும் போட்டுக்கோங்க. எங்களுக்கு கொஞ்சம் காரம் போதும், அதுக்காக நான் லைட்டாக போட்டிருக்கேன். வேணான்னு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
டீ ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். கேரளாவில் டீ ஸ்நாக்ஸாக கொடுப்பாங்க. அது சாப்பிட்டா கொஞ்சம் பசி இல்லாமல் இருக்கும். இந்த கிழங்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் சாப்பிட்லாம். போதும். நான் ஒரு பேசினில் எடுத்துகிட்டு உப்பு போதுமானு பார்த்துக்கோங்க. பத்தாட்டி கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வந்துருச்சு கிழங்கு.